ப்ரோ, ஸ்ட்ரேஞ்சர் கிட்ட போய் Doreamon வீடு எங்கே இருக்குன்னு அட்ரஸ் கேளு ப்ரோ. என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். நல்ல பழக்கம்.
அதான் இந்த Doreamon வீடு தெரியுமா? Doreamon வீடு. ஃப்ரெண்டு கூட நோபிட்டா கண்ணாடி போட்டிருப்பான். இங்கே தான் விருதுநகர் தான் சொன்னான் எங்கேயோன்னு. Doreamon வீடு தெரியுமா? நோபிட்டா அவன் ஃப்ரெண்டு கூட கண்ணாடி போட்டிருப்பான். இந்த ரோடு தான் சொன்னாங்க. Doreamon கொஞ்சம் குள்ளமாக இருப்பான், ஃப்ரெண்டு கூட கண்ணாடி போட்டிருப்பான். அந்த ஏரியா தான் சொன்னாங்க. இந்த ஏரியா தான் சொன்னாங்க. கேக் கோயம்புத்தூர் இருப்போம்ப்பா. நீ புதுசா? சரி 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 சரி. இங்கே வர சொல்லிட்டான், வந்துட்டேன்.
இந்த நம்பர் கடிச்சு கேளுங்க மறுபடியும்.
ஃபோன் அடிச்சு எடுக்க மாட்டேன், சுவிட்ச் ஆஃப் பண்ண வருது. இந்த ரோடு தான் சொன்னான். ஃப்ரெண்டு தான் Doreamonன்னு சொல்லிட்டு தெரியுமா? இல்லை, அவன் பேரை தான். இங்கே தான் கண்ணாடி போட்டிருப்பான் ஃப்ரெண்டு. அவன் புதுசு ஊருக்கு வர சொன்னான்.
நேராக போங்க.
நேராக போவோம். Doreamon நேராக தான் இருக்கும்.
நேராக போனால்
ஆ.
பைபாஸ் ரோடு வரும்.
பைபாஸ் ரோடு.
பைபாஸ் ரோடு அந்த பாவாயி ரோடு வந்து அதோடு சேர்ந்துடும்.
ம்.
பைபாஸ் ரோட தாண்டி இப்படி நேராக போயின்னா பாவாயி ரோடு.
Doreamon வீடு பக்கத்தில் தான் ப்ரோ. சரி சரி தாத்தா, thanks.
அதான் அங்கிட்டு போகணும்.
அங்கிட்டு போகணுமா? சரி சரி தாத்தா.
நேற்று பாதை போகுதுல்ல, அந்த பாதையில் போகணும்.
ஆ.
பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிருங்க.